அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் சஹ்ரா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் நல்லா இருக்க, நாங்கள் துவா செய்வோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு mullangi sambar சாப்பிட்டா பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க அந்த சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். பூண்டு, மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், தக்காளி, எண்ணெய், உப்பு, சாம்பார் பருப்பு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பருப்பை வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி வேக வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் சாம்பார்.
மூக்கில் அப்பேசி மாக்க போட்டு.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கர் வச்சிடலாம். இப்போ குக்கர் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சொல்லுங்க.
எண்ணெய் நிறையா தான் ஊற்றணும்.
மம்மி, நானே சொன்னோமே அக்கையே இது உங்க குடும்பம் நான் இஷ்டத்து உள்ளவங்க.
இரு இரு இரு, அது எண்ணெய் சூடாகணும்.
நான் சூடு.
இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என் தங்கச்சி வந்து பேரண்ட்ஸோட ஹெல்ப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் யாரும் கிட்ஸ் தனியாக பண்ணாதீங்க. பூண்டை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆன் ஆன் பண்ணி செஞ்சு மைமா ஆஃப் பண்ண சொல்லக்கூட.
நல்லா வதங்கணும். இது ரெண்டுமே நல்லா வதங்கணும்.
மாட்டேன்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம்.
நானே இந்த டொமேட்டோ ஆஃப் பண்ண, நீ நானே தண்ணி குடிச்சிக்கல.
நீங்கள் வந்து எண்ணெயில் சமைக்கையில் பார்த்து சமைங்க. இப்போ நம்ம பருப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும்.
மஞ்சத்தூள்.
பருப்பு நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், நீங்களும் வாஷ் பண்ணி போடணும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு கைப்பங்க.
உப்பு கடைசியாக. இப்போ வந்து தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம
உப்பு.
வேக வைக்கணும். இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம விசில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்காட்டியும் இதுக்கு சைடிஷாக நம்ம ப்ரான் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன ஐட்டம்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். ப்ரான், லெமன் ஜூஸ், மஞ்சத்தூள், இது எல்லாம் கலந்த குழம்பு மிளகாத்தூள். இது வந்து எதுக்கு போடுறோன்னா அப்போ தான் மசாலா ஒட்டும். கடலை மாவு, காஷ்மீர் மிளகாத்தூள், தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு.
உப்பு. ஆஹா, உப்பு.
எது வேணுமோ சொல்லுங்க.
உப்பு தாத்தோல்குள்ளே உப்பே.
ஃபஸ்ட்டு ப்ரான் எடுத்துக்கலாம்.
ஏய், நாட்டு இருக்கோ, கொஞ்சம் நாட்டு இருக்கோ.
ப்ரான் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும்.
நாட்டு இருக்கோ.
2 3 3 2 2 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
கை கை நாட்டு இருக்கோ.
ஓகே,
கையில போகக்கூடிய நாட்டு இருக்கோ.
இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் கலந்த குழம்பு மிளகாத்தூள், கடலை மாவு, காஷ்மீர் மிளகாத்தூள், தனியாத்தூள்,
கை போகக்கூடிய ஐயோ மண்குட்டும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ், அடுத்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். அந்த ப்ரான் மேக்னேட் ஆகிறதுக்குள்ளே சாம்பார் ரெடி பண்ணிடலாம். வாங்க, குக்கர் சூடானோடனே எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றணும். இப்போ முள்ளங்கி போடலாம். முள்ளங்கியை நல்லா எண்ணெயில் போட்டு வறுக்கணும். அப்போ தான் அந்த வாசனை போகும். வேக வச்ச பருப்பை முள்ளங்கியில் ஊற்றணும். அடுத்து சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு சால்ட். முள்ளங்கியை வேக வச்சுட்டு தாளிச்சிடலாம் சாம்பாருக்கு. இப்போ முள்ளங்கி வெந்துருச்சு. இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். சேஃபாக ஆட் பண்ணுங்கள். கடுகு வெடிச்சோன்னா கருவேப்பிலை போடலாம். அவ்வளோதான், இதை தாளிச்சாச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் ஊற்றிட்டோன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ப்ரானை ஃப்ரை பண்ணிக்கலாம். தவா காஞ்சிச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிட்டு ப்ரானை ஃப்ரை பண்ணிக்கலாம். வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பிஸ்மில்லா சொல்லு, பிஸ்மில்லா சொல்லு.
கலப்புல கலப்புல போல.
பிஸ்மில்லா. இது வந்து சாம்பார் சூப்பராக இருக்குது. mullangi sambar பிடிக்காதவங்களுக்கு இந்த சாம்பார் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மறக்காமல் எஸ்ஜே ஸ்மார்ட் கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் காய்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.